ஓம் மகா கணபதி நமக. ஓம் ஆதித்யாய திங்களாய குஜாய புதாய குருவாய சுக்கிராய சனீஸ்வரபாய ராகவே கேதவே நமக. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோயில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும், எனது ஜோதிட மானசீக குரு ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி கொண்டு, இப்பொழுது அதிர்ஷ்டசாலி யார், யோகத்தை அனுபவிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் யார், அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்று உதாரண ஜாதகத்துடன் பார்ப்போம். அனைவரும் இங்கே அதிர்ஷ்டசாலிகள் இல்லை. நம்மில் சிலர் மட்டுமே அனைத்தும் கிடைக்கப் பெற்றிருக்கிறார்கள். மற்றவர்கள் ஏமாற்றங்களுடன் தான் இப்படி இருப்பதற்கான காரணங்கள் கூட அறியாமல் இருக்கிறார்கள். இந்த வேறுபட்ட நிலைகளின் காரணத்தை அறிய மனிதன் ஆர்வப்பட்ட நிலையில்தான் சோதிடம் பிறந்தது என்று கூட சொல்லலாம். இது போன்ற முரண்பட்ட வாழ்விற்கான காரணங்களை தேடும்போதுதான் முப்பிறவி கர்மா என்ற ஒன்று ஆன்மீகத்தால் உணரப்பட்டு சென்ற பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் இப்பிறவி அமைகிறது என்று சொல்லப்பட்டது. சோதிடம் என்பது ஒரு மனிதனின் எதிர்கால நிகழ்வை முன்பே உணர்த்தக்கூடியது. ஜோதிடத்தில் எதையுமே முன்னரே சொல்ல முடியும் என்பதால் தான் மனித வாழ்வு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது என்று ஆகிவிடுகிறது. பிரபஞ்சமே ஒரு ஒழுங்கான கட்டுக்கோப்பான நியதிக்கு உட்பட்டு முன்பே தீர்மானிக்கப்பட்ட வடிவத்தில்தான் இயங்குகிறது என்பது விஞ்ஞான ரீதியான உண்மை. பூமியும் கூட தீர்மானிக்கப்பட்ட விதத்தில்தான் இயங்குகிறது. நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் பிறந்த இந்த பூமி படிப்படியாக உருமாறி தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு உயிர்களை பிறப்பித்து அழித்து இன்றைக்கு மனித சமுதாயம் உருவாகி வளர்ந்து முன்னேறி பிரபஞ்சத்தின் தோற்றத்தையே ஆராயும் அளவிற்கு இருப்பதும் ஒரு ஒழுங்கான கட்டமைப்பிற்குள் உள்ள முன்பே தீர்மானிக்கப்பட்ட விஷயம்தான். பூமியும் சுமார் நானூறு நானூறு கோடி ஆண்டுகளுக்கு பின் ஒரு நாள் அழிந்து போகும் என்பதும் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. உயிர்கள் உருவான விஷயங்களுக்குள் நாம் போவோமேயானால் நமது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் இருக்கின்ற சுமார் பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு லட்சம் கிலோமீட்டர் கூடவோ குறையவோ இருந்திருந்தால் பூமியில் உயிர்கள் தோன்றியிருக்க வாய்ப்பில்லை. அதேபோல நம்மிலிருந்து சுமார் நாலு லட்சம் கிலோமீட்டர்கள் தூரத்தில் உள்ள சந்திரன் இன்னும் சற்று அருகிலோ அல்லது தூரத்தில் இருந்தால் கூட பூமியின் தோற்றம் முற்றிலும் மாறிவிட்டிருக்கும். ஆக அனைத்துமே ஒரு தீர்மானிக்கப்பட்ட ஒழுங்கில் இருப்பது தெரிய வரும். நீங்கள் சொல்வது தவறு. இது போன்ற அமைப்புகளில் பூமி சர்ச்சைகளாக பொருந்தி வந்ததால் தான் பூமியில் உயிர்கள் தோன்றி வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அது தற்செயலை உருவாக்கியது யார் என்ற கேள்வியும் வரும். ஒரு மனிதனின் முன்னேற்றத்திற்கும் சொகுசான அதிகார வாழ்க்கைக்கும் காரணமாக யோக ஜாதகம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? ஜோதிடத்தில் ஜாதகத்தை வழி நடத்துபவராக அதன் தலைவனாக லக்னாதிபதி குறிப்பிடப்படுகிறார். நல்லவைகளை அனுபவிக்க பிறந்த ஒருவருக்கு முதன்மையான விதியாக லக்னாதிபதி எனப்படும் லக்னநாதன் வலுவாக சுகத்துவமாக பாபக்கிரக கிரக தொடர்புகளின்றி இருக்க வேண்டும். லக்னாதிபதி கிரகம் சனி செவ்வாய் போன்ற பாவர்களாக அமைந்தால் சூட்சும வலுவோடு இருக்க வேண்டும். மறைவு ஸ்தானங்களில் சூட்சும வலுவுடன் இருக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய அனைவரின் ஜாதகங்களிலும் இந்த அமைப்பை கண்டிப்பாக காண முடியும். அதேபோல ஒரு ஜாதகம் சுப ஒளி பொருந்திய நிலையில் இருக்க வேண்டும். அதாவது முதன்மை ஒளி கிரகங்களான சூரியனும் சந்திரனும் அந்த ஜாதகத்தில் தங்களுக்குள் கேந்திரங்களில் அல்லது லக்கணத்திலிருந்து கேந்திரங்களில் அமைந்திருக்க வேண்டும். இந்த இரண்டு அமைப்பிலும் சூரிய சந்திரர்கள் அமர்ந்து வளர்பிறை நிலையிலும் ஜாதகம் அமைந்தால் அவர் அனுபவிக்க பிறந்தவர் என்று தீர்மானமாக சொல்லிவிடலாம்.
அடுத்து சுபர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் ஆகியோர் கிரகணம், அஸ்தமனம், பகை நீச்சம் போன்ற எந்தவித பங்கமுமின்றி, முக்கியமாக பாவக்கிரக தொடர்புகளின்றி சுயத்தன்மையுடன் தனித்துவமாக இருக்க வேண்டும். விதிகளை விட விதி விலக்குகளை ஒரு ஜோதிடர் புரிந்து வைத்திருக்க வேண்டும். விதி விலக்குகளை உணரும் ஆற்றல் நமக்கு வந்துவிடுமாயின் மேலே சொன்ன பகை நீச்சம், அஸ்தமனம், கிரகணம் ஆகியவற்று விலக்கான விஷயங்களையும் அவற்றுக்கான தீர்வுகளையும் உணர்ந்து ஒரு ஜாதகத்தின் தரத்தை அளவிட முடியும். உதாரணத்திற்கு நீச்சம் எனப்படுவது ஒரு கிரகத்தின் ஒளி இழந்த நிலையை குறிக்கும். சில நிலைகளில் ஒரு கிரகம் நீச்சமடைவது ஜாதகருக்கு நன்மையை அளிக்கும். கிரகங்கள் அனைத்தும் எல்லா நிலைகளிலும் நன்மைகளை தருவதில்லை. முக்கியமாக ஒரு ஜாதகத்தின் ஆறு எட்டு எனப்படும் கெட்ட இடங்களின் அதிபதிகள் பலம் இழந்தே இருக்க வேண்டும். ஆயினும் எட்டாம் அதிபதி பலவீனமானால் மனிதனுக்கு மிகவும் தேவையான ஆயுள் கெட்டுவிடும் அல்லவா? ஜாதகம் யோகமாக இருந்தாலும் அதை அனுபவிக்க ஆயுள் இல்லாவிட்டால் என்ன செய்வது? எனவே ஒரு கிரகம் பலவீனம் அடைந்திருந்தாலும் மறைமுகமாக அது பலம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது மறைமுகமாக பலம் பெறுவது என்றால் அதற்கு வீடு கொடுத்த கிரகம், அதற்கு சாரம் கொடுத்த கிரகம் வலுவாக இருக்க வேண்டும். அந்த கிரகம் என்ற வீட்டிற்கு ஒன்பதாம் வீட்டில் உள்ள கிரகம் அந்த பாகமும் சூத்துவமாக வலுவாக இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இந்த ஜாதகர் பிரபல தொழிலதிபருக்கு மகனாக பிறந்தவர். சிறு வயது முதலே செல்வச் செழிப்புடன் இருப்பவர். ஏகப்பட்ட நிலபுலன்கள், வீடுகள் மூலம் வாடகை வருமானம் வந்து பையை நிரப்பும். அதுபோக ஒரு கம்பெனி ஆரம்பித்து முதலில் வேலையாட்களை போட்டு கம்பெனி நடத்தி நல்ல பணவரவு கிடைத்து அடுத்து அந்த கம்பெனியை லீஸுக்கு விட்டு இந்த எந்த சிரமமும் இல்லாமல் மாதா மாதம் வருமானம் வரக்கூடிய வகையில் செய்திருக்கிறார்கள். இப்படி பல வழிகளில் பணவரவு இருப்பதால் சொகுசாக வாழ்பவர். நினைத்தவுடன் பல சுற்றுலா ஸ்தலங்களுக்கு சென்று சந்தோஷமாக சுற்றி பார்ப்பவர். ஆகவே யோகத்தை அனுபவிப்பவர் பாக்கியசாலி, அதாவது யோக ஜாதகம் என்று சொல்கிறோம்.
இவர் பிறந்தது இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் திருவனந்தபுரத்தில் இரவு ஒம்பது நாற்பத்தி ஏழுக்கு பிறந்துள்ளார். அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம், சென்மலக்கடம் கன்னி, மூன்றில் கேது, ஐந்தில் சூரியன் புதன் சுக்கிரன், ஆறில் சந்திரன் செவ்வாய் சனி, ஒன்பதில் ராகு வியாழன். ராகுவிடமிருந்து இருபது டிகிரி வியாழன் விலகி இருக்கிறார். இது ராசி கட்டம். நவாம்சம் லக்கணம் மகரம். மகரத்தில் புதன், மீனத்தில் சூரியன் ராகு புஷ்கர நவாம்சத்தில் இருக்கிறார்கள். சனி மேசத்தில் நீசமாக இருக்கிறார். ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார் நவாம்சத்தில். கன்னியில் வியாழன் கேது, துலாத்தில் சந்திரன் செவ்வாய். இது நவாம்ச கட்டமாகும். செவ்வாய் தசை இருப்பவர் ரெண்டு வருடம் ஆறு மாதம் பதினைந்து நாள்கள். லக்னாதிபதி புதன் லக்னத்துக்கு ஐந்தில் திரிகோணத்தில் இருக்கிறார். லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி ஆட்சியாக மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார். பாவர்கள் மறைவு ஸ்தானங்களில் இருத்தல் பிரபலமான ராஜயோகத்தை கொடுப்பார்கள் என்பதன்படி ஆறக்கூடிய சனி மேலும் மூணு எட்டு கூடிய செவ்வாய் ஆறிலும் மறைந்திருக்கிறார்கள். கூடவே பதினொன்று கூடிய வளர்பிறை சந்திரன் செவ்வாயும் ஒரே பாதத்தில் செவ்வாயுடன் இணைந்து சனியையும் செவ்வாயும் சுபத்துவப்படுத்துகிறார். லக்கணத்தையும் லக்னாதிபதியும் வியாழன் பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். ரிஷபத்தில் ராகு சுக்கிரன் வீட்டில் வியாழனுடன் இருபது டிகிரியில் இருந்து நல்ல பலன்களையே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். இவருக்கு இருபது வயது வரை ராகு தசையே சிறு வயதில் யோக தசையே நடந்துள்ளன. அடுத்ததாக நாலு ஏழு கூடிய வியாழ திசை ஒன்பதில் உள்ள வியாழ திசை நடந்துள்ளது. எந்த ஒரு தசையும் நல்ல பலனை கொடுக்க வேண்டுமானால் அதற்கு ஒன்பதாம் இடம், அந்த தசாநாதனுக்கு ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும். ஒம்போதுக்கு ஒம்பது ஆகிய ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருப்பதால் அந்த தசையும் நன்றாகவே இருந்தது. அடுத்ததாக சனி மகாதசை. சனி மகாதசை ஆறாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்து வளர்பிறை சந்திரனுடன் சேர்ந்து சூத்துவமாக இருந்தபடியால் ஆறாம் இடத்து சனி தசையும் நல்ல ஒரு யோக பலன்களையே கொடுத்தது.
இப்பொழுது புதன் தசை நடைபெற்று கொண்டு இருக்கிறது. புதன் லக்னாதிபதியாக அஞ்சாம் இடத்தில் இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனுடனும் பன்னிரெண்டு கூடிய சூரியனுடனும் சம்பந்தப்பட்டுள்ளார். ஆகவே அவர் சுற்றுப்பயணங்கள் அடிக்கடி இரண்டாம் இடத்தை சேர்ந்திருப்பதால் சுற்றுப்பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்கிறார். அந்த வகையில் பணம் செலவு செய்கிறார் என்பதை நாம் அறியலாம். ஆக மொத்தத்தில் வியாழனால் ராகு, கேது, சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் லக்கணமும் ஐந்து ஒன்பதாம் இடங்களும் சூத்துவம் அடைகின்றன. இந்த அமைப்பினால்தான் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒருவர் செல்வந்தராகவே வாழ்கிறார். இதுபோல நிறைய ஜாதகங்கள் உள்ளன. ஒன்றை மட்டும் விளக்கியுள்ளேன். ஆக லக்கணம், லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்பது வலுவாக சூத்துவமாக இருப்பது, பாவாதிபத்திய கிரக பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானங்களில் இருப்பது, இது போன்ற கிரகங்கள் அமைப்பில் இருந்தால் ஆக அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலி, யோகவான் என்று ஜாதகத்தை பார்த்தவுடனே உறுதியாக கூறலாம். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு அனைவரும் நலமாக இருப்பீர்கள், வாழ்க வளமுடன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.